உங்களோட பேஸ்பால் cricket லாம் எங்ககிட்ட எடுபடாதுமா, எங்களோட பவுலிங்கு சும்மா தரமாக இருக்கும். இப்படி வந்து நம்ம கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங் வேற லெவலில் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில் நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். சரி, இங்கிலாந்து அதிரடியாக விளையாடுவாங்க, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பலமாக இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு அதிரடி காட்டினது என்னமோ இங்கிலாந்து இல்லைங்க, நம்மளோட அர்ஷ்தீப் சிங் தான். வந்த மனுஷன் நான் மொதல் ஓவரில் விக்கெட் எடுக்கலன்னா எப்படிப்பா, ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி பிலிப் சால்ட்டை டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அந்த விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் இவரோட அடுத்த ஓவர்லேயே பெண்டகிட்டோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. உண்மையிலே இந்த விக்கெட்டை அர்ஷ்தீப் சிங் எடுத்தாருன்னு சொல்றதை விட ரிங்கு சிங் எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். மனுஷன் ரன்னிங்லேயே சூப்பராக கேட்ச் பிடிச்சி பெண்டக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக்கும் பட்லரும் சேர்ந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஹாரி ப்ரூக்கும் அதிரடி அதிரடி காட்டி சிக்ஸு ஃபோர்லாம் அடித்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க வருண் சக்கரவர்த்தி வந்தார். வந்த மனுஷன் நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ரொம்ப அழகாக ஹாரி ப்ரூக் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அதே ஓவரில் லிவிங்ஸ்டனோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸ்னால ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு பக்கம் நின்று பட்லர் மட்டும்தான் தனி ஆளாக போராடிட்டு இருந்தார். மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டே இருந்தாங்க. ஆனால் பட்லர் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஒன் மேன் ஆர்மியாக நின்று விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. இவர் விளாண்டதை பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் நமக்கு பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. ஐயையோ இவர் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னாரு, கொஞ்சம் ஸ்கோர் அதிகம் ஆயிருமோ அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போதான் வருண் சக்கரவர்த்தி வந்து எதுக்கு எல்லாரும் கவலைப்படுறீங்க, இருங்க நான் விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அழகா பட்லரை வந்து தூக்கிட்டாரு. ஆனால் இந்த விக்கெட்டை இவர் எடுத்தார் அப்படின்னு சொல்றதை விட நிதிஷ் ரெட்டியோட கேட்சை வந்து பாராட்டே ஆனுங்க. மனுஷன் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சி அசத்திட்டாரு. இதனாலதான் பட்லரோட விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பட்லர் அவுட் ஆனவுடனே இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இருபது ஓவர் முடிவுல அவங்களால இவ்வளோ மட்டும்தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த பிச்சுக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மியான ஸ்கோருங்க. கஷ்டப்பட்டு இங்கிலாந்து வந்து ஒரு நூற்றி அறுபது ரன்னாவது வந்து எடுத்திருக்கணும். அதை வச்சு தான் இந்த பிச்சில் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியும். இப்போ வந்து இங்கிலாந்து ரொம்ப கம்மியான ரன் எடுத்தனால இப்போ இந்த மேட்சை இந்தியா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. நமக்கு என்ன, பவர் பிளேல மட்டும் கொஞ்சம் அதிரடியாக விளாண்டா போதும். அதுக்கப்புறம் ஒரு டீசெண்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலே இந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்தியா பவுலிங்கில் இன்னைக்கு மிரட்டி விட்டுருக்காங்க. பேட்டிங்கில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.